Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. கனடாவில் புகலிட கோரிக்கையாளர்கள் ஒரு பரிதாபகரமான நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அவ்வாறு பரிதாபகரமான நிலைக்கு தள்ளப்பட்டதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ நீங்கள் மொத்தம் வாங்கணும்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு நாடுகளிலிருந்து கனடாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து புலம்பெயர்ந்து செல்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் விசிட்ட விசாவில் சென்றுட்டு அங்கே வந்து என்ன செய்யணும்னா புகலிட கோரிக்கையை வந்து முன்வைப்பார்கள். அதாவது புகலிட கோரிக்கையை முன்வைக்கும் போது அவர்கள் வந்து தங்களுக்கான ஒரு பிரச்சனை ஒன்றை முன்வைப்பார்கள். அதன் அடிப்படையில் வழக்கு வந்து தொடுக்கப்படும். அந்த வழக்கு வந்து விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து புகலிட கோரிக்கை வந்து, அதாவது புகலிடம் வந்து வழங்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பாக அங்கே இருக்கிற நீதிபதிகளால் வந்து என்ன செய்யப்படும் என்றால் தீர்மானிக்கப்படும். இது வந்து காலம் தொட்டு நடைபெற ஒரு விஷயம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருந்து போகிற ஈழத்தமிழர்களுக்கு வந்து இப்போ தற்சமயத்தில் வந்து இந்த புகலிட கோரிக்கைகள் வந்து நிறைய பேருக்கு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் மறுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லல, குறிப்பிட்ட சில நபர்களுக்கு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அதாவது முன்னைய காலங்களோட ஒப்பிடைக்க இப்போ வந்து புகலிட கோரிக்கையாளர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் வீழ்ச்சி அடைந்து கொண்டு வருது. அதாவது வந்து புகலிட கோரிக்கை கோருகிற நபர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கு. புள்ளி விவரவியல் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் கடந்த 2022ஆம் ஆண்டுக்கு பிற்பதாக இப்போ வந்து எவ்வளவு பெண்டிங்கில் இருக்குன்னு சொன்னால் புகலிட கோரிக்கையாளர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2,88,000க்கும் அதிகமான புகலிட கோரிக்கை விண்ணப்ப படிவங்கள் வந்து பெண்டிங்கில் வச்சிருக்கிறோம். அதாவது வந்து அதை வந்து மீள் பரிசீலனை செய்யல, அவர்களுக்கான குடியுரிமை வந்து வழங்கப்படையில. முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2022ஆம் ஆண்டோட ஒப்படைக்க இந்த வருடத்துல வந்து இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 3 மடங்காக அதிகரித்திருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாயிருக்குது. பொதுவாக இந்த தகவலை வந்து, அதாவது இந்த புகலிட கோரிக்கை மறுக்கப்படுகிறது என்ற தகவலை யார் வெளியிட்டிருக்கிறார்கள்னு சொன்னால் கனடாவில் இருக்கிற சட்டத்தரணிகள் கூறியிருக்கிறார்கள். இங்கே வந்து இப்போ புகலிட கோரிக்கை வந்து நிறைய பேருக்கு நிராகரிக்கப்படுகிறது. அதனால அவர்கள் தங்களுடைய சொந்த நாடுகளுக்கே புலம்பெயர்ந்து செல்ல வேண்டிய நிலைமை வந்து ஏற்படுகிறது. முக்கிய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட அவர்கள் வந்து தங்களுடைய நாட்டுக்கு உடனே திரும்பி போய்விட வேண்டுமா என்று கேட்டால் இல்லை. சில நபர்களுக்கு வந்து உடனே நாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள். ஆனால் அவர்கள் வந்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். அதற்காக என்ன செய்யலாம்னு சொன்னால் பல தொகையான, அதாவது வந்து பணத்தை வந்து நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கு. முக்கியமாக இங்கேருந்து புலம்பெயர் நாடுகளுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால் கடனை வாங்கி போவார்கள், இல்லாட்டி தங்களுடைய சொத்துக்களை வித்துட்டு தான் போவார்கள். அங்கே வந்து புகலிட கோரிக்கையை கோருவார்கள். அந்த சமயத்தில் புகலிட கோரிக்கை கிடைக்காட்டிக்கு நாங்கள் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு போறோம்னு சொன்னால் அங்கே வந்து நிறைய பணம் செலவாகும். அதுக்கு வந்து தயாரான நிலையில நிறைய பேர் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நிறைய பணம் அவர்கள்ட்ட இருப்பதில்லை. அங்கே இருக்கிற சில கிடைத்த வேலைகளை தான் செய்வார்கள். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தரணிகள் என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால் நீங்க ஸ்டார்டிலேயே புகலிட கோரிக்கை கோரிக்க ஒரு பிரச்சனை ஒன்றை முன்வைப்பீங்க. அந்த ஆதாரத்தை வந்து நீங்க கட்டாயம் வழங்கணும். அதற்கேற்ற மாதிரி நீங்க வந்து அந்த பிரச்சனையை முன்வைக்கணும். நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா பிரச்சனையை ஒன்றை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு ஆதாரத்தை வழங்குறையில உங்களுடைய அந்த வழக்கு விசாரிக்கப்படும் போது நீங்க வெவ்வேறான விதமான கருத்துக்களை கூறுறதால உங்களுக்கு வந்து இந்த புகலிட கோரிக்கை வந்து நிராகரிக்கப்படுகிறது என்பது தொடர்பாக சட்டத்தரணிகள் வந்து முன்வைத்திருக்கிறோம். அதோட சட்டத்தரணிகள் ஊடாக நீங்க வந்து முறையான விதத்தில் இந்த புகலிட கோரிக்கையை வந்து முன்வைக்கணும் என்பது தொடர்பாக அவர்கள் வந்து ஒரு தகவல்களை வழங்கியிருக்கிறார்கள். இந்த விடயத்தை கூறிக்கொண்டிருக்க இன்னொரு விடயத்தை நான் சொல்றேன். சில சட்டத்தரணிகள் வந்து இந்த புகலிட கோரிக்கை என்ற விதத்துல நிறைய பணத்தை வந்து அறவிடுவதாகவும் சில முறைப்பாடுகள் வந்து பதிவாக இருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் வந்து அந்த நாட்டில் இருக்கிற சட்டத்தரணிகளுக்கு தான் தெரியும் என்னன்னு சொன்னா எவ்வாறு முன்வைக்கணும், எவ்வாறு முன்வைத்தா அவர்களுக்கான அந்த புகலிட கோரிக்கை வந்து கிடைக்கும் என்பது தொடர்பாக அவர்களுக்கு தான் தெரியும். ஆகவே அவர்கள் ஊடாக அணுவது ஒரு மிகவும் முக்கியமான விஷயம். அதோடு வந்து ஒரு தெரிந்த நபர் அல்லது வந்து பழக்கப்பட்ட நபர் ஊடாக முன்வைப்பது மிக சிறந்தது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கனடா நாட்டின் சட்டத்திட்டங்கள் வந்து நாளுக்கு நாள் மாற்றி அமைக்கப்படும் என்றவாறு தகவல்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கு. ஆனால் அந்த சட்டத்திட்டங்கள்ல எந்த ஒரு மாற்றமுமே இன்றைய வரை நடைமுறைப்படுத்தப்படலை. ஆனா வந்து சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்லிருந்தோம்னு சொன்னா இனிவரும் காலங்களில் இந்த அகதி அந்தஸ்து கோர்றது வந்து இந்த குடியுரிமை பெற்றுக் கொள்றது கனடாவில் வந்து மிகவும் ஒரு கடுமையான நிலைக்கு தள்ளப்படும் என்பது தொடர்பாக முன்வைத்திருக்கிறார்கள். அது எவ்வாறு இருப்பினும் பொதுவாக நான் இந்த சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நீங்க வந்து சரியான முறையில வந்து உங்களுடைய காரணங்களை காட்டி நீங்க வந்து குடியுரிமை பெற்றுக்கொள்ளணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த குடியுரிமை விண்ணப்ப படிகள் வந்து எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கப்படுவதாக கனடால வந்து சில வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா வந்து அந்த வேலைகள் வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே தொடர் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேலைகள் தான் இப்பயும் நடைபெறுகிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க வந்து கனடாவில இருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சில கருத்துக்கள் வந்து முரணானதாக இருக்கலாம், அதை நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பார்க்குற மெட்டாக்களும் வந்து அதை பார்த்து தெரிஞ்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.